இந்த குருமூர்த்தத்தை கண்டறிந்து இந்த குடமுழுக்கு பெருவிழாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் நம்முடைய மகா சன்னிதானம் தொண்ணூ ரெண்டு ஒன்பது தொண்ணூறில் மகா சன்னிதானம் இந்த குடமுழுக்கை நடத்தினார்கள். அவர்களது அருமை தந்தையாரும் அப்போது சந்திரமோகன் அவர்கள் பள்ளி மாணவராக இருந்திருப்பார். அவரும் உடனிருந்து பணி செய்திருப்பார். அந்த குடமுழுக்கு பிறகு நம்முடைய சன்னிதானத்திற்குள்ள தனிச்சிறப்பு என்னன்னா, எவையெல்லாம் கண்டறியப்பட வேண்டிய இடங்களோ, எவையெல்லாம் நம்முடைய வழிபாட்டுக்கும் நம்முடைய வழிகாட்டுதலுக்கும் தேவையோ அவையெல்லாம் கண்டறிந்து அதை புதுப்பித்து அன்றைய சூழல், இப்போ இன்றைக்கெல்லாம் வாய்ப்புகள் பெருகி இருக்கும், அன்றெல்லாம் நிதி நெருக்கடி இருக்கும், இட நெருக்கடி இருக்கும், போக்குவரத்து பிரச்சனை இருக்கும், பணி செய்வதற்கான ஆட்பலம் குறைவாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இந்த குருமூர்த்தத்தை திருப்பணி செய்து குடமுழுக்கு செய்த பெருமை மகா சன்னிதானத்திற்கும் அவர்களது அருமை தந்தையாருக்கும் அவர்கள் குடும்பத்துக்கும் இருக்கு. இந்த கோவிலுக்கு நாமும் குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் தான். ஆனால் நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு போவோம், அடுத்து வரப்போ அடுத்த குரு பூஜைக்கு தான் இங்கே இருப்போம். இப்படி பணிச்சுமைகள் பெருகிய தருணத்திலும் இதை உள்ள கிடக்கையில் வைத்து எப்படியும் நம் குரு முதல்வர் தெய்வ சிகாமணி அவரை பற்றி இந்த த மாணவர்களுக்கெல்லாம் தெரியுமா? போன வருஷம் கேட்டீங்கல்ல, தெரியாதா? தெய்வ சிகாமணி இங்கே குடியிருப்பவர். திருநாமம் தெய்வ சிகாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். குன்றக்குடி நம்முடைய திருவண்ணாமலை அண்ணாமலை ஆலயத்தை அண்ணாமலையாரை பூஜிக்கிற பரம்பரையைச் சேர்ந்தவர்கள். பதினாறு வயதில் அவங்களுக்கு ஞானம் வந்து விட்டது. ஞானம் பெற்ற அவர்களுக்கு சுயம்புவாக காலத்திநாதர் கிடைக்கிறார். அவரைத்தான் பூஜை பண்ணி இன்றைக்கு குன்றக்குடி பூஜை மடத்தில் கொழுவீற்றிருக்கிறவர் அண்ணாமலையார் வழிவழி தோன்றலாய் இருந்து தெய்வசிகாமணி தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் பூஜித்த காலத்திநாதர். அவர்களுக்கு அருள்நந்தி தேவரின் உபச உப உபதேசம் கிடைத்தது. மெய்கண்டார் வழியில் திருக்கைலாய பரம்பரையில் வந்தவர், அற்புதங்களை நிகழ்த்தியவர். இந்த மண்ணில் வல்லாள மகாராஜாவோட பட்டத்து குதிரை இறந்த போது உயிர்ப்பித்து தர்றாங்க. மன்னர் கொண்டு வந்து கொட்டுகிற தங்கத்தை வைரத்தை கூழாங்கல்ல போல தூக்கி போட்டு இந்த கோபுரத்தை கட்டு என்று கோ அவர் கட்டிய கோபுரம் தான் அண்ணாமலையாரின் ராஜகோபுரம். இப்படி நிறைய அற்புதங்களை நிகழ்த்திய அவர்கள் இன்றைக்கு கால வெள்ளத்தில் எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் இங்கு கொலுவீற்றிருந்து மிகப்பெரிய ஞான ஒளிவீச்சை உலகத்திற்கு தந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய பரம்பரை தான் இன்று நாற்பத்தைந்து நாற்பத்தாறு நமது சந்திரமோகன் அவர்களது உள்ளத்தினுடைய அந்த நியாயம் உணர்கிறோம். ஆனால் இந்த திருவண்ணாமலையில் யாரெல்லாம் வந்து இன்னொரு அடையாளத்தை காட்டுகிறார்களோ அவர்கள் வரலாற்றில் காணாமல் போயிடுவார், தானாகவே காணாமல் போயிடுவார். அது உலகமறிந்த விஷயம்.
இந்த திருவண்ணாமலையில தோன்றி எத்தனையோ உலகத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமாய் காட்டிக் கொண்டவர்கள் கூட கால வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படுவார்கள். அசலும் போலியும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கும். அசல் அமைதியாய் இருக்கும், மோனத்தவத்தில் இருக்கும். போலி காற்றில் கரைந்த கற்பூரமாய் காணாமல் போகும். அந்த வகையில் அவரது உணர்வை புரிந்து கொண்டு நமது செயல்பாடுகள் அமையும். அதை போல இதன் குடமுழுக்கு பெருவிழா நமது உள்ளத்தில் உறுத்தி கொண்டிருக்கிற விஷயம். ஆனால் காலம் அதை கைகூடச் செய்ய வேண்டும். நம்முடைய ஞான குருநாதர் அதை கைகூடச் செய்வார் என்று இன்றைக்கு குருவருளையும் திருவருளையும் சிந்தித்து பிரார்த்தித்து விரைவில் நம்முடைய இந்த ஆலயத்தின் குடமுழுக்கு பெருவிழாவை நாம் காண்போம் என்ற மகிழ்ச்சியோடு, அதை நிறைவேற்றுவோம் என்ற மகிழ்ச்சியோடு, அதற்கு லாயர் சந்திரமோகன் அவர்கள் உறுதுணையாய் இருப்பார் என்று இருக்கின்றார் என்று சொல்லி அந்த பணியும் இறைவனின் திருப்பணியாய் விரைவில் நடைபெற பிரார்த்திக்கிறோம். குருநாதரின் இப்ப நமது மகா சன்னிதானத்தில் இன்னொரு பனிரெண்டாம் தேதி விழா தொடங்க இருக்கிறது. குரு பூஜை விழாவுக்கு இடையே பனிரெண்டாம் தேதி நம்முடைய நாற்பத்தைந்தாவது மகா சன்னிதானம் குன்றக்குடி அடிகளாரின் அருளாலய குடமுழுக்கு பெருவிழா. அது வெறும் குடமுழுக்கு பெருவிழாவாக இந்த விழாவை நடத்தவில்லை. அவர்களின் நூற்றாண்டு பெருவிழா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் தோன்றிய அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நூற்றாண்டை காணுகிறார்கள். நூற்றாண்டை தொட்டுவிட்ட நம் மகா சன்னிதானத்திற்கு நூற்றாண்டு விழாவை நிறைய பேர் கொண்டாடுறாங்க. எங்க பார்த்தாலும் கொண்டாடுறாங்க. உடனே ஒரு பேனரை வைப்பாங்க, அடிகளாரின் நூற்றாண்டு விழான்னு கூட்டம் நடத்திடுவாங்க. நாம் அப்படி நடத்த விரும்பவில்லை. நம்முடைய குன்றக்குடியில் நமது குன்றக்குடி அடிகள் பெருமானுக்கு இதுவரை எந்த சன்னிதானத்திற்கும் எழுப்பாத அருளாலயம் எழுப்பப்பட்டது. அப்பெல்லாம் நம்ம மனம் மட்டும்தான் இருந்துச்சு, வேற எதுவும் இல்லை. மனம் மட்டும் இருந்தது, பணம் இல்லை. ஆனால் நினைத்தோம் நினைத்தோம் நினைத்த காரியம் கைகூடியது. கற்றளி கோவிலை குருமகா சன்னிதானத்திற்கு அன்றே ஏறத்தாழ முப்பது லட்சம் ரூபாய் பொருட்செலவில் அந்த கோயில் எழுப்பப்பட்டது. அதற்கு பிறகு அந்த ஆலயம் இப்போது எப்போதும் பராமரிக்கப்பட்டு மகா சன்னிதானத்தினுடைய திருவுருவச் சிலை இப்போ அமைக்கப்படுகிறது. அவங்களே இருக்கிற மாதிரியான திருவுருவச் சிலை. அதனோடு மூன்று நாட்கள் பெருவிழாவாக திருவிழாவாக நூல்கள் வெளியீடு, அறிஞர்களுக்கு பாராட்டு விழா, இது வெறும் ஒரு சமய பெருவிழாவாக மரபு விழாவாக கலந்து கொள்ளக்கூடிய அதுதான் நம்ம மகா சன்னிதானத்தின் இலக்கு. எப்படி குன்றக்குடியின் ஆதீன குரு முதல்வரை நம்முடைய முந்தைய ஆதீனங்கள் எவருமே இங்கு வராம கூட இருந்திருப்பாங்க. முதல் முதலில் இந்த குருமூர்த்தத்தில் கால் வைத்து திருப்பணி செய்து குடமுழுக்கு செய்த அந்த பெரும்பணியை மகா சன்னிதானம் செஞ்சாங்க. குன்றக்குடிக்கு மட்டுமல்ல, இந்த குருமூர்த்தம் மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் குலச்சிறை நாயனார்னு ஒரு அடியவர். நம்ம மதுரை வீரன் வந்திருக்காரா? வரலையா? மதுரை வீரனோட அவர் அந்த ஊருக்காரர். மணமேற்குடி என்ற ஒரு கிராமம், கடற்கரையோரத்து கிராமம், கட்டுமாவடி. அங்கே நிறைய இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதி. அங்கே மகாசன்னிதானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் குலச்சிறை நாயனார் யாருன்னா அவர் ஒரு சீஃப் மினிஸ்டர். சீஃப் மினிஸ்டர்னா அப்போ சீஃப் மினிஸ்டருக்கு பவர் மாதிரி இல்லை, அவருக்கு மேலே ராஜா இருப்பார், மன்னர். நின்ற சீர் நெடுமாறனின் முதன்மை அமைச்சர் குலச்சிறை நாயனார். மதுரையில் சமண மதம், அரசர்கள் தான் மதத்தை தழுவுவாங்க, அந்த மதத்தை மக்களும் தழுவ வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுவார்கள். நின்ற சீர் நெடுமாறன் கூன்பாண்டியன் என்று அழைக்கப்படுகிறவர் சமண மதத்தில் இருக்கிறார். சைவத்தை நிலைநாட்ட வேண்டும், மீனாட்சியம்மன் போன்ற பெரிய திருக்கோவில்களில் கோவில் திறக்கப்பட வேண்டும், பூஜை நடக்க வேண்டும், விழாக்கள் நடைபெற வேண்டும். சொன்ன மாதிரி ஆதீனகர்த்தர்கள் நிர்வகித்த கோவில்கள். அப்போ அதுவும் ஒரு ஆதீனம் தான் அப்போ நிர்வகித்திருக்காங்க. அப்போ அவரை இதுக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கிறாங்க. குலச்சிறை நாயனார் தான் ஞானசம்பந்த பெருமானை கூட்டிகிட்டு வர்றாரு. எங்கேருந்து? வேதாரண்யத்திலிருந்து, திருமறைக்காடு என்ற வேதாரண்யத்திலிருந்து. திருநாவுக்கரசர் சொல்றாரு, நம்ம லாயர் சந்திரமோகன் அவங்க அப்பாட்ட சாமி சொன்ன மாதிரி நான் தான் கஷ்டப்பட்டேன், இளையவராது கஷ்டப்படாமல் பார்த்துங்கன்னு சொன்ன மாதிரி திருநாவுக்கரசர் ரொம்ப கஷ்டப்பட்டவர்.
அரகர அரகர.
யாரால? சமணர்களால். எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரு போசையா? எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாருங்க ஐயா? போசையா ஆழ்ந்த ஆன்மீக துறையில் இருக்கிறவர், இயக்கத்தில் இருக்கிறவர், எப்படி கஷ்டப்பட்டாருங்கய்யா? இதெல்லாம் நீங்களே சொல்லிருங்க அப்படின்றீங்களா?
நான் இங்கே மீட்டிங்கில் இருக்கேம்மா.
அவரை சுண்ணாம்பு காலவாசல தூக்கி போடுறாங்க. எதுக்காக? அவர் ஒரு சமண மதத்தில் இருந்துட்டார், ஏதோ ஒரு ஈடுபாட்டில் மதம் மாறிட்டார். தர்மசேனர் அவருக்கு பட்டம் கொடுத்தாங்க, பாராட்டு நடத்தினாங்க. பெரிய அரச மதத்தின் அரச ஆலோசகர். வயிற்றுல வயிற்று வலி வந்துருச்சு, பெரும் வயிற்று வலி, தாங்க முடியாத வயிற்று வலி, சூளை நோய் தாக்குது. அதை குணப்படுத்தினது அவரோட சகோதரியார் திலகவதியார். திலகவதியார் சொல்லிட்டு இந்த பாலும் சமணத்தை விட்டு வந்துருன்றாங்க. வந்துட்டார், சைவத்துக்கு வந்துட்டார். சைவத்துக்கு வந்த பிறகுதான் அவருக்கு பிரச்சனைகள். சுண்ணாம்பு கால வாயில தூக்கி போட்டாங்க. அப்பதான் பாடுறாரு, சுண்ணாம்பு கால வாயில வந்து அவருக்கு ஏசி ரூமா இருக்கு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. சுண்ணாம்பு கால வாயில் அப்படியே தகிக்கும். இப்போ நம்ம இந்த இந்த நேரத்தில் இங்கே இருக்கிறதே தகிக்குது. சுண்ணாம்பு கால வாயில் எப்படி இருக்கும்? அந்த வெப்பத்தை ஏசி பாக்ஸ்ன்னு சொல்றார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே என்றார். எனக்கு குளிர்ந்த தென்றல் காற்றை போல இருக்குது.
தென்றல் காற்றுக்கு பேதம் கிடையாது. உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பணக்காரன், ஏழை, அந்த மதம் இந்த மதம் எந்த மதமும் கிடையாது. அது எல்லோருக்கும் அந்த காற்று பொதுவானது. அதை போலதான் கடவுள் எல்லோருக்கும் பொதுவானதுன்னு சொன்னார். அப்படி துன்பங்களை பட்டவர் போய் தடுக்கிறார் திருஞான சம்பந்தர். நீங்க இப்ப போய் மதுரைக்கு போயிடாதீங்க, பிரச்சனை வந்துடும். என்ன பிரச்சனை? சமணர்கள் ரொம்ப மோசமானவங்க, நீங்க ரொம்ப சின்ன பிள்ளை, நான் தொண்ணூறு வயசு, எனக்கு வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, நீங்க போக வேணாம்னு திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை திருமறைக்காட்டிலிருந்து தடுக்கிறார். அங்கதான் ரெண்டு பேரும் கோயில் கதவு அடைபட்டு கிடக்கு. கோயில் கதவு அடைபட்டதை, திருமறை வேதாரண்யம் கோயில் கதவு அடைச்சதை தமிழால பாடி திறக்கிறாரு திருஞான சம்பந்தர். வேதங்கள் அடைத்த கதவை தமிழால் திறக்கிறாங்க. பிறகு திறந்த கதவை மூடவும் திறக்கவும் பாடுறாரு திருநாவுக்கரசர். இந்த அற்புதத்தை நிகழ்த்திட்டு மதுரைக்கு புறப்படுறப்ப குலச்சிறை நாயனார் தான் அவரை அழைக்கிறார். பக்கத்து ஊர்க்கார், மணமேற்குடியை சேர்ந்தவர். அந்த மணமேற்குடியை கண்டறிந்து அந்த ஊரையே தத்தெடுத்து மூன்று முறை குடமுழுக்கை அந்த கோயிலுக்கு நடத்துனாங்க மகாசன்னிதானம். நம்ம ரெண்டு குடமுழுக்கை நடத்தணும். அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தில் நம்ம மணமேற்குடியில் குலச்சிறையார்